அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் JESUS LOVING MINISTRIES சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். 27/8/2024 மத்தேயு 2ஆம் அதிகாரத்தின் துவக்கத்தில் உள்ள 10 கேள்விகள். முதலாம் கேள்வி, இயேசு கிறிஸ்து பிறந்த இடம் எது? இரண்டாம் கேள்வி, பெத்லகேம் எந்த நாட்டில் உள்ளது? மூன்றாம் கேள்வி, எந்த ராஜாவின் நாட்களில் இயேசு பிறந்தார்? நான்காம் கேள்வி, இயேசுவை பார்க்க கிழக்கிலிருந்து வந்தவர்கள் யார்? ஐந்தாம் கேள்வி, எந்த நகரத்தார் அனைவரும் சாஸ்திரிகளை பேச்சை கேட்டு கலங்கினார்கள்? ஆறாம் கேள்வி, கிறிஸ்துவானவரின் பிறப்பை குறித்து வேத பாரகரிடம் விசாரித்தவன் யார்? ஏழாம் கேள்வி, தீர்க்கதரிசிகள் யாருடைய பிறப்பை குறித்து எழுதியிருக்கிறார்கள்? எட்டாம் கேள்வி, ஏரோது யாரை ரகசியமாய் அழைத்து விசாரித்தான்? ஒன்பதாம் கேள்வி, சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டிய சென்றது எது? 10ஆம் கேள்வி, நட்சத்திரத்தை கண்டபோது சந்தோஷம் அடைந்தவர்கள் யார்? 27/8/2024 மத்தேயு 2ஆம் அதிகாரத்தின் துவக்கத்தில் உள்ள 10 கேள்விகளுக்கு பதிலை 29/8/2024 வெள்ளி இரவு 10 மணிக்குள் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048, 8220360048. மீண்டும் நாளை இவ்வாரத்திற்கான ஆதியாகமம் மற்றும் மத்தேயு 10 10 20 கேள்விகளுக்கான பதில்களுடன் உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவராக இயேசு நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.